வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Macau. சி கிராசிங் பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து ஐயோ my God, இதுக்கு பேர் வந்து கேலக்ஸி.
இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காவில் வந்து நான் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன், என்ன மாதிரி லொக்கேஷன்ஸ்லாம் நீங்கள் சுற்றி பார்க்கலாம், கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்டே டியூன். நான் உங்கள் தீபக்.
நாங்கள் ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஃபுட் வேணும்னு சொல்லி நாங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து பிரியாணி மாதிரி கொடுத்துருந்தாங்க, பன்னு, குழந்தைக்குன்னு செப்பரேட்டாக ஒரு மீல் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஃப்ளைட்லேயே எங்கள் டின்னரை முடிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி இன்னும் ஒன் மோர் டிரான்சிட் போனோம். Bangalore to Singapore, Singapore to Hong Kong. So almost பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 hours of journey எங்களுது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 25,000 ஆகுது one way, up and down 50,000 ஆகுதுங்க.
இப்போ அடுத்தது ஹாங்காங்லேருந்து மெக்காவ் போகணும். இமிக்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்யூவு.
இறங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளில வந்தோடனே வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியும். அப்புறம் போஸ்ட் கோவிட்க்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போனாலுமே. அது முடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிப் ஒன்று தராங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இமிகிரேஷன் ஸ்லிப்பு. நீங்கள் உங்கள் நேமு, உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் என்ன எங்கே ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. நான் வந்து ஹாங்காங்லேருந்து மெக்காவ் போக போகிறேன். பட் பார்த்தீங்கன்னா மெக்காவுக்கு போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹாங்காங் அட்ரஸ் தான் கொடுக்கணும். அது ஏன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன், நீங்கள் அந்த வீசா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ செப்பரேட் வீடியோ, ஸோ நீங்கள் அதை பற்றி வரி பண்ண வேண்டாம். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து இங்கேருந்து மக்கா போகிறோம். எங்கே எப்படி போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சிட்டு போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் எல்லாரும் நோட் பண்ணிக்கிங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கேஷாக யூஸ் பண்ணலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸ் கார்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து எதுக்குன்னா மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் அந்த ஆக்டோபஸ் கார்டு யூஸ் பண்ணலாம். பட் அந்த ஆக்டோபஸ் கார்டு வந்து வெறும் ஹாங்காங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், மக்காவில் யூஸ் பண்ண முடியாது. பட் நான் இங்கேருந்து நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனால நான் வந்து Hong Kong octopus card use பண்ணுறேன். அதுமாதிரி ரிட்டர்ன் வரதுக்கு மக்காவ் டு ஹாங்காங் வரதுக்கு கூட நான் ஆக்டோபஸ் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். மக்காவில் வந்து நான் டிஃப்ரெண்ட் கார்டு யூஸ் பண்ணணும், அது வந்து நான் கேஷாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங் டாலர்ஸே தான் வந்து மக்காவிலையும் வந்து சேம் ஹாங்காங் டாலர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் போகிறோம். இதோட ஸ்டெப் பை ஸ்டெப் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் ஈஸியாக தரேன். ஸோ அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா கஷ்டப்படாமல் அழகாக காஸ்ட் சேவ் பண்ணி நீங்கள் வந்து ஹாங்காங் அண்ட் மக்காவ் ரெண்டுமே வந்து பட்ஜெட்டில் சுற்றி பார்க்கலாம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பஸ் ஸ்டாப்பில்.
ஸோ நம்ம பஸ் நம்பர் வந்து B4. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து அண்டர் கிரவுண்ட் தான். இங்கேருந்து இப்போ ஜஸ்ட் 9 மினிட்ஸு நம்ம வந்து மக்காவ் இமிக்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அப்புறம் இமிக்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு பஸ் பிடிக்க போகிறோம் மக்காவ் போகிறதுக்கு. மக்காவ் இமிக்ரேஷன் முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து மக்காவ் போகிறதுக்கு பஸ் ஏற போகிறோம். ஸோ ஷட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, போகலாம் வாங்க. வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு டாக்ஸியில் கூட போகலாம். பட் நம்ம எதுக்கு மெயினாக இங்கே வரோம்னா லாங்கஸ்ட் சீ கிராசிங் பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து ஹாங்காங்கில் தான் இருக்குது. நம்ம அதை பார்க்கறதுக்கு தான் வந்து மெயினாக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் தான், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு உங்களுக்காக அந்த வியூ.
ஹாங்காங் டு மக்காவ் இதோட டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர்ஸ் ஆகுங்க. இந்த லாங்கஸ்ட் சீ கிராசிங் பிரிட்ஜ் வழியாக நீங்கள் போனீங்கன்னா இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் 8 இயர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இதோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா $15 பில்லியன் US ஆயிருக்குங்க.
சி வியூ பிரிட்ஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காவ் வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு லோக்கல் பஸ் பிடிச்சி நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டியதுதான்.
நாங்கள் சூஸ் பண்ண ஹோட்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Hotel Lisboa. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல். 2 டேஸ் இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50,000 ஆகுது. பர் டே வந்து 25,000 ஆகுது for a couple and a kid.
நம்ம room 7205. Yeah, it's pass right? Thank you. Yeah, தான் நம்ம ரூமு. வாவ், வேறு லெவலில் இருக்கு ரூமு. வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வியூ. வாங்க உங்களுக்கு அந்த சிட்டி வியூ காட்டுறேன். வாவ், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நைட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லோரும் டயர்டாகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ என் பையன்லாம் படுத்தே படுத்துட்டான். ஸோ உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ரெஸ்ட் ரூம் காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குது. உள்ள என்ட்ரியே பாருங்கள். டைல்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் வந்து பாருங்க, டூத் ப்ரஷ்ஷு, ஷேவிங் கிட்டு, அப்புறம் ஷவர் கேப்பு, அப்புறம் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க நம்ம மாற்றிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ அதோடலாம் மேட்ரு இல்லை. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கமௌண்ட்டு. இதுதான் விஷயமே. பார்த்திங்கன்னா ஃபுல் மசாஜர். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, you can take bath. Massager போட்டு ஃபுல்லாக அப்படியே ஸ்பீடாக அடிக்கும். அது பார்த்திங்கன்னா இது ஒன்று ஒன்று டைப் ஆஃப் இது வரும் ஸ்பீட்னஸ். ஸோ அதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து ரொம்ப சுடு தண்ணியில் கொஞ்சம் குளித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் தண்ணி வராது. ஓகே, ஸோ லாஸ்ட்டாக என்னென்னா ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி இதெல்லாம் தராங்க, தண்ணி பாட்டில் எல்லாம். இது வந்து ஃப்ரீ. கொக்கோ கோலா இது ஜூஸ்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் ஃப்ரீ. பயங்கரமான ஒர்த்துங்க இது. இப்போ நாங்கள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசினோக்கு போகிறோம். சொல்லுவாங்கன்னா மக்கா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் வேகாஸ் வந்து ஏஷியாஸ் லாஸ் வேகாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் போகிறதுக்கு. உண்மையாக இருக்குங்க, காட்டுறோம் பாருங்கள், சும்மா ஜகஜோதியாக இருக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. வெனிஷியன் மக்காவை போகிறதுக்கு முன்னாடி ஒரு கேசினோ காட்டுறோம் பாருங்கள், என் பின்னாடி இருக்குது. ஐயோ my God, இதுக்கு பேர் வந்து கேலக்ஸி கேசினோ. இப்போ நம்ம போக போகிற கேசினோ அங்கே இருக்குது, வெனிஷியன். வா, என்ன அது, இந்த ஊர் என்ன பிரம்மாண்டமாக இருக்குது அப்பா. அதுக்கு தகுந்தபடியே கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஊர் கூட தான் அது. ஏன்னு நான் போக போக உங்களுக்கு நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஸோ நான் வந்து கோவாவில் வந்து கேசினோ ஆடியிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ரோலெட்டு, போக்கர் அது மாதிரிலாம். இது வந்து வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்றாங்க. உள்ளே வந்துட்டோம், ஐ மீன் ரீச் ஆகிட்டோம்.
இந்த வெனிஷியன் கேசினோவில் பார்த்தீங்கன்னா 6000 ஸ்லாட் மிஷின்ஸ் இருக்குது, 800 கேம்பிளிங் டேபிள்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, விஐபிஸ் அண்ட் ப்ரீமியம் கஸ்டமர்ஸ்க்கெலாம் வந்து செப்ரேட்டாக வந்து ஸ்லாட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது அவங்களுக்காக ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அந்த கேசினோ பார்க்குறதுக்கே.
வெனிஷியன் மெக்கோ கேசினோ போயிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது, உள்ள பயங்கர பெருசாக இருந்தது. கோவாவில் இருந்த விட ரொம்ப பெருசாக இருந்தது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஆக்சுவலாக?
எனக்கு ஆக்சுவலி பிடிச்சிருந்தது. நிறைய கேம்ஸ் தெரியாது அங்க போய். பட் ஆனா புதுசு புதுசா இன்னைக்கு கத்துக்கிட்டோம் நிறைய. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது ஆக்சுவலி.
ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக லாஸும் பண்ணல, ஏர்னும் பண்ணல, அப்படியே ஒரு மாட்ரேட்டாக வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா நிறைய கேம் வந்து புதுசாக எங்களால் பெருசாக எதுவும் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. Because எங்களுக்கு டைம் இல்லை. நாளைக்கு வந்து நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கேன், அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம் டைம் கன்ஸ்ட்ரெயினால். ஸோ இதோட இன்னையோட பிளாக் இன்னையோட முடிக்கிறோம் நாங்கள். ஸோ குட் நைட், நாளைக்கு காலைல உங்களை மீட் பண்ணுறேன்.
Good morning.
என்னடா குட் மார்னிங்னா பெட்லேருந்து எழுந்துக்காமல் ரெடி ஆகிட்டு எழுந்து வரேன் பாருங்கள். அண்ட் ட்ரெஸ் வேர் பாருங்கள், ஏதாவது தெரியுதா? ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர் போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான டே. மக்காவுக்கு வந்த one of the important reason வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் காட்டுறேன். ஓ சரி, நான் வந்து நேரில் காட்டுறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அதை அப்படியே தள்ளி வைங்க. அது என்ன நான் கொஞ்ச நாளில் கொஞ்சம் டைமில் ரிவீல் பண்ணுறேன். இப்போ நான் எங்கே ஏர்லி மார்னிங் கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்க்கு நான் எங்கே போகிறேன், என்ன வாங்க போகிறேன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஊருங்க. ஸோ எது எடுத்தாலுமே பயங்கரமான்றாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான 7-Eleven ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அதை தேடிட்டு தான் போயிட்டுருக்கேன். அதேமாதிரி 7-Eleven மக்காவில் பார்த்தீங்கன்னா 7-Eleven okay அப்படின்னு இன்னொன்று ஒரு ஷாப்பாக இருக்கான். So almost equal. So எந்த ஷாப் ஃபஸ்ட்டு வருதோ அங்கே போயிட்டு நான் வந்து சில ஐட்டம்ஸ் வாங்க போகிறேன். என்ன ஐட்டம்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஐட்டம்ஸ் லைக் சாண்ட்விட்சோ அந்த நூடுல்ஸ் இருக்கும் தெரியுமா, சுடு தண்ணியில் போட்டு குடிக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து காஸ்ட் சேவிங் பண்ணணும் இந்த ஊரில், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம கொஞ்சம் என்னதான் நம்ம கொஞ்சம் சில விஷயத்தில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம், சில விஷயம் எங்கே சேவிங் பண்ண முடியுமோ நம்ம வந்து மேக்ஸிமம் சேவ் பண்ணோம்னா நம்ம இன்னும் பெட்டராக நிறைய பிளேசஸ் வந்து என்ஜாய் பண்ண முடியும். அதுதான் இதோட மெயின் இது. ஸோ இங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது எல்லா இடமும். அட்லீஸ்ட் ஒரு 800 மீட்டர்ஸ் ஆகுது நம்ம நடக்கணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியாக அப்படியே பிளாக் பண்ணிட்டு வரேன், எல்லாம் கண்டு கூட மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்து பிஸியாக போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஒரு கண்ட்ரிக்கு வரும்போது நிறைய கல்ச்சர் லேர்ன் பண்ணுறோம். ஸோ இதுவும் ஒன் ஆஃப் the culture என்னென்னா, மைண்ட் your own பிஸ்னஸ்ன்றதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
Mind Your Own Business. Excuse me. Mind Your Own Business is a life story of a young businessman.
அவங்க பாட்டுன்னு போகிறாங்க, அவங்க பாட்டுன்னு வராங்க, அந்த மாதிரி. ஸோ நம்மளும் நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பார்க்கலாம், நம்ம போய் பிளாக் எடுக்கலாம். ஓகே ஷாப் நம்ம தேடிட்டு அந்த நூடுல்ஸ்லாம் இங்கே இருக்குது. கப்போ நூடுல்ஸ். அவருக்கு நான் பேசுறது புரியல, நான் என்ன பேசுறேன்னு அவருக்கு புரியல. இருந்தோம் நம்மளுக்கு காப்பாற்றினது வந்து பார்த்திங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டர் ஆப்பு. ஸோ என்னென்ன ஆப்ஸ்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றத நான் செப்பரேட்டாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். பொண்டாட்டிக்கு நம்பிக்கையே இல்லை, தனியாக போறியே இந்த ஊரில், மொழி தெரியாத ஒரு ஊரில் போய் எப்படி பொழைக்க போகிற அப்படின்னாங்க.
நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
நம்ம எக்ஸ்பர்ட்டே அதில் தான். நம்மளெல்லாம் எங்கே போட்டாலும் நம்ம போய் பொழைச்சிப்போம், தண்ணி மாதிரி இருப்போம். ப்ரூஸ்லி சொன்ன மாதிரி be like a water my friend அப்படின்ற மாதிரி எங்கே போட்டாலும் நம்ம வந்து பொழைச்சிக்கணும். அது மாதிரி இது எனக்கு ஒரு சேலஞ்ச் வித்தவுட் எனிபடி சப்போர்ட். இப்போ எல்லாமே ஆப்ஸ் வந்துடுச்சு இல்லையா? ஸோ நம்ம கவலைப்பட வேண்டியதே கிடையாது. ஸோ நம்ம மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஊருக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதே அவங்களோட கல்ச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கும் புரியும் வெளி உலகம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
நாலு ஊர் சுத்தி நாலு பேர்கிட்ட பழகுனா தானா வந்துட போகுது. குண்டிச்சட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டினா பிச்சை தான் எடுக்கணும்.
ஸோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டேன் திங்ஸ் எல்லாம். நான் பஸ்ஸில் போகிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஞ்ச் இருக்கணும். சேஞ்ச் தரமாட்டாங்க. ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. இப்போ நீங்கள் $50 வச்சுருந்தீங்கன்னா $20 தானா அவங்ககிட்ட சேஞ்ச் இல்லைனா நீங்கள் $50 போட்டு வந்துடணும். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது எப்போவுமே வந்து டாலர் வச்சுக்கோங்க, கரெக்ட் சேஞ்ச் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நான் காலையில் உங்களுக்கு சொல்லலை நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு. நம்ம எங்கே போகிறோம் அர்ஜுனா, என்ன பண்ண போகிறோம்?
உன்னோட ஃபேவரட்டு இவர் வந்து ஏதோ பெரிய சாகசம் பண்ற அப்படின்னு எங்கிட்ட குதிக்கிறாராம். அதை போய் பார்க்கலான்னு போறோம்.
ஸோ ஒன்றும் இல்லை, we are going to bungee jumping பண்ண போகிறோம். World's longest bungee jumping. First வந்து நம்ம வந்து ஸ்கை வாக் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட பேக்கேஜில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, வீடியோஸும் எடுப்பாங்களாம். பட் நம்ம சேஃப்டிக்கு நம்ம பிளாகுக்கு ஒரு கேமரா கேட்டிருந்தேன். ஃபுல் சீல் பேக் பண்ணி. அப்புறம் கண்ணாடி பாருங்கள், கயிறுலாம் போட்டுருக்குறாங்க. எதுக்குன்னா சேஃப்டி, கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கை வாக் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் பஞ்சி ஜம்பிங் பண்ண போகிறோம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில் கொடுக்க போகிறதில்ல. இந்த bungee jumping and sky walk பற்றி நான் செப்பரேட்டாக இது ஒரு வீடியோ போட போகிறேன். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஈச் ஆக்டிவிட்டி வந்து நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன்.
இவ்வளோ ஸ்பீடாக போகுது
First challenge. Stay inside. Okay?
Stage.
Yes. Inside. Yes, one more. Okay.
நான் தைரியம் என் பிள்ளைக்கு.
Two, three. Okay, one more. 1, 2, 3.
எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க.
Okay.
மேலே ஒரு கயிறு கட்டிக்கிறாங்க.
Okay. Okay.
அப்படியே அந்த இதில் அப்படியே போக வேண்டியதுதான்.
Okay, 好，看镜头，3、2、1。
இவர் நம்மள எல்லாரும் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்துனுக்குறாரு.
OK，来这边，3、2、1。
பயங்கரமான
We're eating the buffet lunch. The 360 buffet.
Jumping பார்த்தீங்கன்னா 233 மீட்டர்ஸுங்க. அவ்வளோ ஹைட்லேருந்து நான் குதிக்க போகிறேன். ஸோ ஸ்கை வாக் முடிச்சிட்டேன். ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது. சீரியஸாக கண்ணெல்லாம் செவந்திருக்கு. ஒன்றும் முடியல, பார்ப்போம் எப்படி ஃபினிஷ் பண்ண போகிறேன்னா. ஆக்சுவலி நான் வந்து 2-3 தடவை சொல்லிட்டேன் என் ஒய்ஃப்க்கு, நான் குவிட் பண்ணலான்னு இருக்கேன். இல்லை உண்மையாகவே கையெல்லாம் இப்பயே ஷிவர் ஆகுது, ரொம்ப பயமாக இருக்குது ஆக்சுவலி.
Put your hands in front first and jump. Get too scared, it's normal. Everyone scared. Don't hold there, hold it behind. 5, 4, 3, 2, 1, just lean forward.
பண்ணிட்டாங்க.
Okay, what's your name?
Deepak.
Where are you from?
I'm from India.
India. It's your first time jumping?
Yeah, first time.
Congratulations.
It was a great experience.
Yeah.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செனோடோ ஸ்கொயர்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, எந்த காஸ்ட்டுமே கிடையாது.
இதுதான் வந்து செனோடோ ஸ்கொயரு. இது ஒன் ஆஃப் the Macau வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தே வருவாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கு பில்டிங். இங்கே ஆக்சுவலி இங்கே வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணுவாங்க. Different types street side மாதிரி.
Street side food, street side shopping.
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும்னுவாங்க. எஸ்பெஷலி ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. இங்கே எப்படி ஃபுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் லோக்கல் ஃபுட் சாப்பிட்டே ஆகணும். உங்களுக்கு தெரியும், there all 40% different type of ஃபுட்டெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுவோம். வாங்க போய் பார்ப்போம்.
இந்த இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளிம்ஸ் தான் போட போகிறேன். ஸோ இதுக்கான டீட்டெயில் வீடியோ நான் ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். ஸோ அதனால் நிறைய லென்த்தாக போகாமல் கொஞ்சம் கிறிஸ்பாக பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்குங்க.
சோறு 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 இங்கே போட்டிருக்கான் பாரு அர்ச்சனா, ஏதோ ஏதோ இருக்குது பாருங்க.
போலாமா இங்கே?
அவன் தான் வித்துனுங்கிறான். ஆ போயிடலாம், போகலாம் வா. ஓகே, அட்லாஸ்ட் ஒரு ஃபுட்டை பிடிச்சிட்டோம்.
அவனுக்கு வந்து சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அவன் சாப்பிட்டுருக்கான். இது வந்து லெமன் ஐஸ் டீ. ரொம்ப நாளாக இது ட்ரை பண்ணலான்னு இருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, ஐஸ் டீ. ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் தெரியாம.
ஐயா, டீ தூளை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்க நல்லா இருக்கே, எல்லாரும் வாங்கி குடிக்கிறாங்களேன்னு வாங்கினேன். கன்றாவியாக இருக்குது சத்தியமாக. எவன் ஐஸ் லெமன் டீன்னு சொல்லி அவனா வந்தீங்க.
என்னதுமா இது?
இது வந்து ஏதோ புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வெஸ்டர்ன் பேக் சீ ஃபுட் அப்படின்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
எப்படி இருக்கு பார்க்க போகிறோம் அந்த செனடா ஸ்கொயரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட் பால்ஸ் சர்ச் ஒன்று இருக்குது. ரொம்ப ரொம்ப பழையங்காலத்து ரொம்ப ஃபேமஸான இந்த செனடோ ஸ்கொயரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்ச்சு. இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். பாருங்கள், என் பின்னாடி தான் இருக்குது அந்த சர்ச்சு. ஸோ வாங்க நம்ம கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம். One of the largest Asia's Catholic church. Square வந்தாலே ஒரு நிறைய மியூசியம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் சென்ட் பால் சர்ச் பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு, ஏகப்பட்ட மக்கள், different types of people, different type of foreign people எல்லாம் இங்கே வராங்க. உங்களுக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபுட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, இந்த ஹோல் டே பார்த்தீங்கன்னா பயங்கர டயரிங்காக போயிட்டுருக்கு. செகண்ட் டே அகெயின் ஒரு ஒன் மோர் புது கேசினோ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அது வந்து எங்கள் ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்குது. அண்ட் எங்கள் ஹோட்டல் நேம் தான் அது, எங்கள் ஹோட்டலோட ரிலேட்டட் தான், கிராண்ட் லிஸ்போ அப்படின்ட்டு. இப்போ நைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுது. எவ்வளோ நேரம் இருக்க போகிறோம்னு தெரியல. என்னடி இது இவ்வளோ பெருசாக இருக்குது? சான்ஸே இல்லை. என்னப்பா இன்னும் வெனிஷியன் மெக்காவோட இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அதான் பெருசுன்றாங்க. உள்ள அப்படியே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். சும்மா எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு பார்க்கலாம். பட் ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக தான் போகிறது, not for சூது. எப்போவுமே கவ்வும் தான். அதனால் யாரும் இதெல்லாம் என்னென்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் போகிறோம். I don't encourage anybody to go for casino and all. Okay, so பிடிச்சிட்டு வந்துட்டேன் நான். சரிதா? இதில் ஒரு பெரிய ட்ராபேக் என்ன இருந்ததுன்னா, இதில் வந்து ரோலெட் இல்லை, மிஷின் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. நான் வந்து ரோலெட்டில் தான் எக்ஸ்பர்ட்டு. அது இல்லைனால கொஞ்சம் வருத்தம், ரொம்ப நாள் என்னால் இருக்க முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இங்கே பக்கத்துலேயே நிறைய கேசினோ இருக்குது. ஸோ கேசினோ ஹாப்பிங் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் போயிடலாமா? இதுவும் போய் பார்த்துடலாமா? 2 o'clock ஆகுது. ஸோ அதோட இந்த டேயை முடிச்சுக்கிட்டோம். எண்ட் ஆஃப் the டே வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மக்காவோட லாஸ்ட் டே. நாளைக்கு மார்னிங் வந்து செக் அவுட் ஆகிட்டு போகணும் ரூமை விட்டு. ஸோ இதோட ட்ரிப்பு முடிதா கேட்டிங்கன்னா இல்லை. We are going to Hong Kong next. So see you then. So good night. எனக்கு கண்ணெல்லாம் அப்படியே சொக்குது. See you, bye bye. Macau நான் வந்து செக் அவுட் பண்ணிட்டு வெளில வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் மக்காவோட இமிக்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுறோம். அங்கேருந்து அதான் லாங்கஸ்ட் சீ பிரிட்ஜ் ஷட்டல் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஹாங்காங் போய் அங்கே ஒரு இங்கே இமிக்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பஸ் பிடிச்சி நம்ம வந்து ரூமுக்கு போக போகிறோம். ஸோ கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ் தான், பட் ஆனால் பயங்கரமாக காஸ்ட் சேவிங் ஆகும். இமிக்ரேஷன் முடிச்சு பஸ் எடுத்துடலாம். And will meet you in Hong Kong. Bye. And Hong Kong video உங்களுக்கு செப்பரேட்டாக போடுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். என்னோட இந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட் டைம் வந்தவங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் தீபக். Stay tuned. Bye.